ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனமும் பதினெட்டாவது வசனத்தையும் வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்கு பதினேழு பதினெட்டு. ஆ.
தாவீதை
தாவீதை பார்த்து,
நீ என்னை பார்க்கிலும் நீதிமான்,
நீ என்னை பார்க்கல நீதிமான்,
நீ எனக்கு நன்மை செய்தாய்,
நீ எனக்கு நன்மை செய்தாய்,
நானோ உனக்கு தீமை,
நானோ உனக்கு தீமை செய்தேன்,
நீ எனக்கு நன்மை செய்தாய்
நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று நீ விளங்க பண்ணினாய்.
விளங்க பண்ணினாய்.
போதும். சவுல் தன் சேனையோடு கூட தாவீதை எதிர்த்து தாவீதை கொலை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. சாரி, தாவீதை கொலை செய்வதற்காய் வருகிறான். ஆனால் ஒரு கட்டத்துல பக்கத்தில் நெருங்கிட்டான். நான் ஆறாவதுல சொன்னது போல நெருங்கி விட்டான். ஆனால் கை போடுவதற்கு கர்த்தர் அனுமதிக்கவில்லை. மாறாக தாவீதுக்கு அனுமதி கிடைச்சிச்சு சவுல் மேல கை போடுவதற்கு. ஆனால் அந்த அதிகாரத்தை நான் வாசித்தால் தெரியும். ஸ்தோத்திரம், தாவீது சவுலை ஒன்றும் செய்யவில்லை. அவன் நான் உன் பக்கத்துல வந்தேன் என்பதற்கு ஒரு அடையாளமாகத்தான் தாவீது சவுலுடைய ஒரு சால்வனுடைய ஒரு தொங்கலை மட்டும் கட் பண்ணி எடுத்தான். ஆமேன். சோ அதை குறித்து கூட அஞ்சாம் வசனத்தில் சொல்லுகிறான், ஆமேன், என் மனது அடித்து கொண்டிருக்கிறது. அந்த ஹார்ட், ஒரு என் எஜமான், என் தலைவன், என் ராஜா, அவனை கொலை செஞ்ச அவன் வஸ்திரத்தின் ஒரு தொங்கலை கட் பண்ணி எடுத்ததுக்கு என் ஹார்ட்டு துடிக்குது, மனதை அடிச்சுட்டே இருக்கு அப்படின்னு தாவீது ரொம்ப வருத்தப்படுறான். அதுக்கப்புறம் சவுல்கிட்ட சொல்றான், எனக்கு வாய்ப்பு கிடைச்சி நம்மளை செய்யலை, அந்த தொங்கலை எடுத்ததுக்கே மனசு அடிச்சிட்டு இருக்கு. கூட இருக்கிறவங்கள பார்த்து கேட்குறான், ஓ த ராஜாவை பாதுகாக்காம நீங்க போயிட்டீங்களே அப்படின்னு இதெல்லாம் சொல்லும் போதுதான் சவுல் சொன்ன ஒரு வார்த்தை தாவீதை பார்த்து, நான் உனக்கு தீமை செய்தேன், நீயோ எனக்கு என்ன செய்தாய்? சத்தமா சொல்லுங்க. நன்மை செய்தவர்களுக்கு தாவீது நன்மை செய்யவில்லை. ஆ பேசுங்க. ஆ தீமை செய்தவர்களுக்கு தாவீது நன்மை செய்தான். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, நன்மை செய்தவர்களுக்கு தாவீது நன்மை செய்யவில்லை, ஆ தாவீது நன்மை செய்தார். அப்ப முதல் தாவீதுடைய இருதயத்துல ஒன்று, அவனுடைய இருதயம் எப்படிப்பட்டன்னா தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிற இருதயம். ஆமென். சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க. அல்லையிலையோ குறைஞ்சிட்டே போகுது, சொல்லுங்க ஆமேன்.
தீமை செய்தவர்களுக்கு என்ன செஞ்சான்? நன்மை செய்ய. நம்ம என்ன செய்வோம்னா, ஓப்பனா பேச பெந்தகோஸ்துக்காரர்களை புத்தி என்னன்னா, இவங்களுக்கு பதில் தீமை செய்ய முடியாது. அதனால என்ன செய்யணும்னா, வா மூணு நாள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி என்னத்தை ஆமாம் ஆமீன் சோத்திரம், உன்னை என்ன ஆக ரத்தம் கக்க வைக்கிறேன்னா இல்லான்னு பார், எனக்கு ஆண்டவர் யாருன்னு உனக்கு காட்டி தர்றேன். உன் ஜெபமும் வேஸ்ட்டு. அந்த மூணு நாள் உபவாசம் இருந்தனால உன் சரீரம் தான் வேஸ்ட்டு ஒழிய ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்கவும் மாட்டாரு. ஆமா, உனக்கு கோபத்துக்கு பழி வாங்கி ஆண்டவரை கொண்டு உள்ள போடுறது தப்பு. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. ஆண்டவர் எந்த இருதயத்தை பார்க்கிறார் என்றால், உனக்கு தீமை செய்கிறவர்களுக்கு என்ன செய்கிற இருதயம்? நன்மை செய்கிறது. நாம் சில ஊழியத்துல சில ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல பயன்பட்ட உயர் பயன்பட்டன்ற கட்டிலும் உயர்த்தப்பட்டு பயன்படுகிற ஊழியர்களை நான் பார்த்துருக்கேன். சிலர் சிலர்லாம் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு இருப்பாங்க. சிலர் தான் அந்த லெவலை விட்டு வெளியே வருவாங்க. ஒரு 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 அடுத்த கட்ட லெவல். அந்த ஊழியர் இடத்துலெல்லாம் நாம் பார்த்த ஒன்று ஒரு விசேஷம், அவருடைய ஹார்ட். அவங்க ஹார்ட் நல்லா தைரியமா சொல்ல முடியும், யாருக்கும் தீமை செய்கிறத குறித்து அவங்க பேசவும் மாட்டாங்க. அவங்க வாயிலிருந்து வரவும் வராது, அவங்க சிந்தையிலே அது வராது. அந்த ஹார்ட் உள்ளவங்கள தான் ஒரு அடுத்த கட்ட லெவல்ல கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்துகிறது. அவங்கள காட்டிலும் அபிஷேகம் உள்ள கிருபை உள்ள நிறைய பேர் உண்டு, கீழே இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு உண்மையான ஹார்ட், தீமை செய்யாத ஒரு இருதயம். இப்போ ஆண்டவர் என்ன இதை வரத்தை பார்த்து திறமையை பார்த்து அல்ல பயன்படுத்துறது, இருதயத்தை பார்த்து. ஆமென், ஸ்தோத்திரம். இன்னைக்கு இன்னைக்கு நம்முடைய இருதயம், நான் நம்ம அடிக்கடி நான் சொல்லுவேன், நம்ம குழியில விழுந்தாலும் பரவாயில்ல, இன்னொருத்தர் என்ன செஞ்சிடக்கூடாது, நம்மளை குறித்து ஒருத்தர் கை சூண்டக்கூடாது. இவன் நிமித்தம் தான் நான் கெட்டு போனேன், என் குடும்பத்துக்கு இவன் ஒரு துரோகியா இருந்தேன், என்னை ஏமாத்த, என் குடும்பம் பிரியறதுக்கு, என் வாழ்க்கையில தப்பு செய்ய இவன் சொன்ன ஒரு வார்த்தை, இவன் செஞ்ச ஒரு செயல் அப்படின்னு இன்னொருத்தர் நம்மளை குறித்து மோசமா கை சூண்டுற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை ஒருபோது இருந்து விடவே கூடாது. அதான் சொல்றேன், நான் நம் நம்ம காயப்பட்டாலும் பரவாயில்ல, நம் நிமித்தம் இன்னொருத்தர் காயப்படக்கூடாது. ஆமென். அண்ணன்மாருங்க யோசேப்புக்கு தீமை செய்தார்கள். ஐம்பதாம் அதிகாரத்துல யோசேப்பு சொல்றான், நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், கர்த்தரோ அதை எப்படி முடிய பண்ணினாரு அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க தான் தீமை செஞ்சீங்க, பட் நான் உங்களுக்கு நன்மை செய்தேன்.
நான் உங்களை என்ன செஞ்சேன்? வாங்க, உங்களை நான் பராமரிக்கிறேன், உங்களுக்கு நான் உணவு கொடுக்கிறேன், உங்களுக்கு நான் ஒரு தேசத்தையே தாரேன், நான் உங்களை பராமரிக்கிறேன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீர்கள்? அதனாலதான் கர்த்தர் யோசேப்பை கொண்டு அந்த சிங்காசனத்துல உட்கார வச்சார். ஏன் மற்றவங்களெல்லாம் தட்டிட்டார்? ஏன் அவனுங்களுக்கெல்லாம் அந்த உயர்வு கிடைக்கல? ஒரே ரீசன், யோசேப்புடைய இருதயம். அவன் ஒரு இடத்துல கூட தன் அண்ணன்மாருங்க இவ்வளோ துரோகம் செஞ்சானுங்கன்னு சொல்லி யோசேப்பு பழி வாங்கல, மாறாக அவர்களுக்கு நன்மை செய்தான். இயேசு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்தார். இதுதான் ஒரு தேவ பிள்ளையுடைய இருதயம். ஒருவேளை நான் பேசும்போது சில தீமை செஞ்ச ஆளுங்க ஹார்ட் உங்க முன்னாடி வரலாம். முதல்ல இன்னைக்கு மன்னிங்க. ஆமென், ஹல்லேலூயா. நான் என்ன மைண்ட்ல இப்போ ரெண்டு ஒரு மாசமா இருக்கிறேன்னா, ஆண்டவர் தர்ற ரெவலேஷனை வெள்ளிக்கிழமை பேசணும், பேசி மக்களை ஃபயர் ஆக்கி ரெடி ஆகணும். பட் சண்டே சர்வீஸில் வசனத்தை தெளிவாக என்ன செஞ்சணும், அக்செப்ட் பண்ணாலும் சரி அக்செப்ட் பண்ணாட்டாலும் சரி தெ சொல்கிறத தெளிவாக சொல்லிடுன்ற மைண்ட்லேயே ஆக்கும். இப்போ கொஞ்ச நாள் நான் இருக்கிறது எப்போ இது மாறுன்னு தெரியல, மாறும்போது இதெல்லாம் மாறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஹார்ட், நம்ம நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணி உபவாசம் இருந்து கண்ணீர் வடித்து ஜெபித்து ஒரு ஆசீர்வாதத்தை பெறாமல் போகும்போது அது பயங்கர சோர்வை உண்டாக்கும். அதே நேரத்தில் நம்முடைய இருதயத்தை நம்ம சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்முடைய ஜெபங்கள் வீணாய் போகவே போகாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒருவேளை யாருக்காவது நான் தீமை செஞ்சேன் அப்படின்னு ஒரு ஹார்ட் இருக்குன்னா இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சரணடைங்க. உங்க இருதயம் நன்மை செய்கிற இருதயமா மாறட்டும். ஒருவேளை நீங்க தீமை செய்யணும்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தீமை செஞ்சுட்டாங்க, மன்னிச்சுக்கோங்க. ஆனா நான் சொல்றேன், வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களால் முடிஞ்சா ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை ராஜாக்களாய் வாழ வைப்பார். ஒத்துக்கொள்றவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பாஸ்டர், நான் தீமை செய்ய போகல, என்னோட பிரசங்கம் தீமை நான் முதல்ல எப்படி டைப் பண்ணி வச்சிருந்தேன்னா தீமை செய்யாத இருதயம் எனக்குன்னு டைப் பண்ணி வச்சிருந்தேன், தாவீது இருந்தேன். அடுத்து ஆண்டவர் மண்டையை தட்டி சொன்னாரு, தீமை செய்யாத இருதயம் இல்லை, தீமை செய்கிறவனுக்கு நன்மை செய்கிற இருதயம் டைப் பண்ணு. அடுத்து திரும்ப அப்படியே டைப் பண்ணேன். ஆமென். இந்த இருதயம் தாவீதின் இருதயம், அதனால கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். புரிஞ்சவங்க ஆமேன்னு சொல்லுங்க. தடிக்காரங்குணம் சபையில் இருக்கிற எனக்கு முன்னாடி இருக்கிற தேவ பிள்ளைகள் தீமை செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்கிற ஒரு இருதயத்தை கர்த்தர் தருவாராக. எனக்கு கல்யா அவளுக்கு பிள்ளைக்கு கல்யாணத்தை என்ன கூப்பிடல, எனக்கு பிள்ளை கல்யாணத்தை எப்படி நான் அவளை கூப்பிடுவேன்? நோ, மொத கார்டு அங்கே கொண்டு வைங்க. பேசலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வர மாட்டேங்குது. பேசலாம். ஆமா, எனக்கு கல்யாணத்தை வந்து குழப்பிட்டு போயிட்டா சோத்திரம், வீண் பழியே போட்டிருப்பேன், நோ ப்ராப்ளம். ஆமாம், நீங்கள் அவைய வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது ஒரு பெரிய மொய் பணத்தை கொண்டு கையில் கொடுத்துட்டு ஆமாம் சாப்பிட்டுட்டு வாருங்க. அதுதான் நீங்கள் கொடுக்குற பழி, என்ன சொல்ல, பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். நீ எனக்கு தீமை செஞ்சா நானும் உனக்கு தீமை செய்யலை, ஆனா நானும் உனக்கு என்ன செய்கிறேன்? அதான் ஏன் இருந்தேன், அதுதான் என் கிறிஸ்தவன், அதுதான் தேவ பிள்ளை. ஸ்தோத்திரம். நீ செஞ்ச எல்லாம் வச்சிருக்கேன், வாய்ப்பு கிடைக்கட்டு, உனக்கு ஒரு காலம் வந்துன்னா எனக்கு ஒரு காலம் வராமலா போகும், காலம் வரும், அப்ப நான் யாருன்னு காட்டி தாரேன். நீ யாரு? லூஸ் மோஷன் அஞ்சு தடவை வந்தா தெரியும் நீ யாருன்னு. சோத்திரம், அவ்வளவுதான் நீ. பிரைஸ் எல்லாம் அப்படிதானே. அது சின்ன ஒரு காய்ச்சல் வந்துச்சுன்னா, சின்ன ஒரு ஆமே இது என்ன சொல்ல, ஒரு அதுக்கு கேஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா அவ்வளோ. அப்போ நம்ம ஒண்ணுமே கிடையாது. அதோ அவருடைய கிருபையினால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க? ஹல்லேலூயா. நம்ம ஏன்னா நமக்கு அந்த வைராக்கியம், அந்த சரி பேசிட்டு போ. சோத்திர அண்ணன்மார்களை பார்த்த போது ஆமேன் சோத்திர யோசேப்பு வந்தீங்க பார்த்தீங்களாடா, எனக்கு சொப்பனம் எப்படி நடக்குன்னு பார்த்து என்னை குழியில தூக்கி போட்டு எல்லாம் பாருங்கடா, உங்களை ஆண்டவர் எப்படி எனக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சாரு, எங்க ஆண்டவர் யாரு அப்படின்னு வீராப்பணம் காட்டல. அவன் உள்ளம் அண்ணன்மார்களுக்காக தத்தளித்தது. என் அண்ணன்மாருங்க வந்திருக்காங்க, என் அண்ணன்மாருங்க வந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அவன் அழுவதற்கு இடம் தேடாம ரூமுக்குள்ள போய் சத்தம் போட்டு அழுகிறான். என் அண்ணன்மார்களை நான் பார்த்துருக்கேன். அவன் கண்ணுக்கு முன்னாடி என்னை குழியில போட்டவனுங்க, என் வஸ்திரத்தை கலத்தினவனுங்கன்னு அந்த சிந்தை யோசேப்புக்கு வரவே இல்லை. ஆமென். சத்தமா ஒரு ஹல்லேலூயா. அதனாலதான் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல முழு எகிப்து தேசத்துக்கு ஒரு அட்ரஸ் இல்லாம, ஒரு ஒரு அவனுக்கு ரெக்கமெண்ட் பண்ண ஒண்ணு இல்லாத அவனை கர்த்தர் கொண்டு அங்க உட்கார வச்சார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. உங்களை நான் நான் உங்களை நான் பிளஸ் பண்றேன். நான் சொல்றேன், தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிற ஒரு இருதயத்தை கர்த்தர் எனக்கும் தருவாராக, உங்களுக்கும் கர்த்தர் தருவாராக. கிறிஸ்துமஸ் வரும்போது ஆமே ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே நேரத்தில் இப்படியெல்லாம் உங்களை தாக்குனவங்க, உங்களை உங்களை காயப்படுத்தினவங்களை, உங்களை அட்டாக் பண்ணவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சும் போது ஹெல்ப் பண்ணிட்டு வந்துருங்க. ஆமே, ஆண்டவர் உங்களை பார்த்து சந்தோஷப்படுவார். இவன் தாயா என் பிள்ளை, இவன் தான். உங்க உங்க ஒரு மாசம் உபவாச ஜபத்தை காட்டிலும் தீமை செய்கிறவனுக்கு நீங்க செய்கிற நன்மை இந்த ஒரு மாச உபவாச ஜபத்தை காட்டிலும் வல்லமை உள்ளது. எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த இன்னொரு இடத்துல கூட யோனத்தான் சொல்லுவான் தாவீதை குறித்து. அவன் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். பத்தொன்பது நான்கு.
ஆ, சத்தமா. அப்படியே யோனத்தான் தன் தகப்பனாகிய சவுலோடே தாவீதுக்காக நலமாய் பேசி, ராஜா தம்முடைய அடியானாகிய தாவீதுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருப்பீராக. தாவீதை குறித்து யோனத்தான் சொல்றான். தாவீதை குறித்து யோனத்தான், தாவீது உமக்கு விரோதமாய் பாவம் செய்யவில்லை. அதோட அவன் நிப்பாட்டல. அடுத்த வார்த்தை, அவன் செய் வாசிங்க, அவன் செய்கைகள் உமக்கு மொத்தமாக உமக்கு மெத்த உபயோகமாய் இருக்கிறதே. அப்போ என்ன வேடு இல்ல. ஆமென். தாவீதுடைய செய்கைகள் ஒவ்வொன்றும் உமக்கு எப்படி இருக்கு? உபயோகம், பயனுள்ளதா இருக்குது. அவன் உனக்கு பாவம் செய்யவில்லை என்று கூட யோனத்தான் நிப்பாட்டல. நம்ம அவன் அவன் பாவம் செய்யவில்லை. அடுத்த வார்டு, அவன் உமக்கு உபயோகம் உள்ளவனா அல்லவா அவன் இருக்கிறான், உமக்கு பயனுள்ளவனாக அல்லவா இருக்கிறான். அவனுக்கு போய் தீமை செய்ய பார்க்கிறீர்னு சொந்த குமாரனாகிய யோனத்தான் அப்பாவாகிய ராஜாவை கண்டிக்கிறான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா ஆமென். அவனுக்கு செய்த தீமைகள் என்னன்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டு வச்சிருக்கேன், பட்டு சொல்ல நேரம் இல்லை. அவன் ஒன்று, தாவீதுக்கு விரோதமாய் பாவம் செய்தான். ரெண்டு, அதே பதினெட்டு இருபத்தஞ்சுல ஆமேன் இருபத்தஞ்சு கடைசியில இப்படி சொல்கிறது, தாவீதை பெலிஸ்தரின் கையில் விழப்பண்ணுவதே சவுலுடைய எண்ணமா, எப்படியாவது அவனை கொல்லணும், அதான் அவனுடைய ஆமேன் சோத்த எண்ணமா இருந்துச்சு. ஒன்னு சாமுவேல் பதினெட்டு இருபத்தொன்பதுல இப்படி சொல்லுகிறது, சவுல் இன்னும் அதிகமாய் பயந்து, தாவீதுக்கு பயந்து தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு எப்படி இருந்தான் சொல்லுங்க? சத்துருவா இருந்த ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்லை சார், அஞ்சு மாசம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, எப்படி அவன் சாகிற வரைக்கும் இவனுக்கு சத்துருவா தான் இருந்தான். தாவீதுட்ட போய் சவுல் செஞ்ச நன்மையை சொல்லுன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அவன் உயிர் சாகிற வரைக்கும் தாவீதுக்கு சவுல் எப்படிதான் இருந்தான் சொல்லுங்க? என்ன வேற நீங்க அதை இணைச்சிக்கலாம். அப்படிப்பட்டவனுக்கு தாவீது நன்மை செய்தான். அப்போ பின்னாடி இருக்கிறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்க. நம்ம ஹார்ட்ல யாருக்கு மேல கசப்பு இருக்கக்கூடாது, நம்ம ஹார்ட்ல யாருக்கு மேல தீமையான எண்ணம் இருக்கக்கூடாது, நம்ம ஹார்ட்ல யாருக்கு மேல பகை இருக்கக்கூடாது, யாருக்கு மேல வைராக்கியம் இருக்கக்கூடாது கூடாது. நம்ம ஹார்ட்ல எவனுக்கும் தீமை செஞ்சவனுக்கு நான் நன்மை செய்க ஆயத்தன்ற ஹார்ட் நமக்கு தருவாராக. நம்முடைய ஹார்ட் ஆண்டவர் முன்னால உத்தமமா இருக்கும். இப்படி உதவி செஞ்சவனால தாவீது கெட்டு போகல, மாறாக சவுலுக்கு முன்னாடியே கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்தார். சவுல் தாவீதை கண்டு பயந்தான் அப்படின்னு தான் சொல்லிருக்கு. தாவீது ஒரு கட்டத்துல பயந்தான் சவுலை கொண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா சவுலு பயந்தான்.
தாவீதை கண்டு, ஏய் நீ ராஜாடா, இவன் யாரு சின்ன பையன், அவனை கண்டு நீ ஏன் பயப்படுற? ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமாய் ஹல்லேலூயா. அப்போ சொல்லுங்க பார்க்கலாம், தாவீதுக்கு ஒரு இருதயம் எப்படி?
தீமை செய்தவர்களுக்கு நன்மை.
எல்லாருக்கும் சவுண்ட் வரட்டும், நீங்க எல்லாருக்கும் சவுண்ட் வரட்டும். ஆ, தீமை செய்தவர்களுக்கு ஆமே. ரெண்டாவது.